வணக்கம். தலைப்புச் செய்திகள். இன்று காலை இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை பெர்டானா புத்ராவில் நடைபெற்ற அதிகாரப்பூர்வ வரவேற்பு விழாவில் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் வரவேற்றார். Malaysia விற்கும் இந்தியாவிற்கும் இடையிலான நெருங்கிய நட்பை மீண்டும் உறுதிப்படுத்தவும் பல்வேறு முக்கிய துறைகளில் ஒத்துழைப்பை வலுப்படுத்தவும் இது ஓர் அர்த்தமுள்ள தருணம் என்று பிரதமர் அன்வார் இப்ராஹிம் தெரிவித்தார். பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமும் இந்திய பிரதமர் மோடியும் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் 4 அம்ச திட்டங்கள் குறித்து ஆலோசனை செய்தார்கள். ஆற்றல், குறைக்கடத்தி, டிஜிட்டல் மயமாக்கல், வர்த்தகம், முதலீடு, பாதுகாப்பு, விவசாயம், பணியாளர்கள், சுற்றுலா, இருதரப்பு உறவுகள், கல்வி உள்ளிட்ட பல்வேறு முக்கிய துறைகளை உள்ளடக்கிய மூலோபாய ஒத்துழைப்பை வலுப்படுத்துவது குறித்து பேசப்பட்டன. இரு நாடுகளுக்கும் பரஸ்பர முக்கியத்துவம் வாய்ந்த பிராந்திய மற்றும் சர்வதேச பிரச்சினைகள் குறித்தும் விவாதிக்கப்பட்டது. அடுத்த ஆண்டு முதல் முதலாம் ஆண்டுக்குள் 6 வயது குழந்தைகளின் சேர்க்கையை கையாள கல்வி அமைச்சகம் முழு ஏற்பாடுகளை செய்து வருகின்றது. பிப்ரவரி 15ஆம் தேதி ஆன்லைன் பதிவு தொடங்கும் என்றும் ஆரம்ப கால கருத்துக்களின் அடிப்படையில் குறிப்பாக நகர்ப்புறங்களில் மாணவர் சேர்க்கையில் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பு ஏற்படும் என்றும் அமைச்சகம் எதிர்பார்க்கின்றது என்றும் கல்வி அமைச்சர் தெரிவித்தார். இணைய மோசடிகள், இணைய மிரட்டல், குழந்தைகள் பாலியல் சுரண்டல் உள்ளிட்ட அதிகரித்து வரும் இணைய அச்சுறுத்தல்களுக்கு மத்தியில் இந்த ஆண்டு பாதுகாப்பான இணைய பயன்பாட்டை உறுதி செய்வதற்கான முயற்சிகளை அரசாங்கம் முடுக்கிவிடும் என்று தகவல் தொடர்பு அமைச்சர் டத்தோ ஃபாமி ஃபாசில் தெரிவித்தார். தனது அமைச்சு இணைய பரவலை விரிவுபடுத்துதல், இணைய வேகத்தை மேம்படுத்துதல், செலவுகளை குறைத்தல் ஆகியவற்றில் மட்டும் கவனம் செலுத்தவில்லை, பயனர் பாதுகாப்பிலும் கவனம் செலுத்துகின்றது என்று அவர் மேலும் தெரிவித்தார். சென்னையில் இன்று பிப்ரவரி 8ஆம் தேதி நடைபெறவிருந்த ஒருங்கிணைந்த குடிமைப் பணிகள் தேர்வு தொகுதி 2 மற்றும் 2A பணிகள் பிரதான தேர்வுகளுக்கான எழுத்து தேர்வுகள் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக சென்னையில் 3 மையங்களில் நடத்த இயலவில்லை. எனவே தேர்வர்கள் நலனை முன்னிட்டு இன்று நடைபெறவிருந்த 2 தேர்வுகளும் சென்னை உட்பட தமிழ்நாடு முழுவதும் ரத்து செய்யப்பட்டு பின்னர் வேறு தேதியில் நடத்தப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையிலும் புறநகர் பகுதிகளிலும் கடும் பனிமூட்டம் நிலவுவதால் விமான சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளன. மும்பை, பெங்களூரு, கோலாலம்பூர் விமானங்கள் சென்னையில் தரையிறங்க முடியாமல் பெங்களூருவுக்கு திருப்பி அனுப்பப்பட்டன. தாய்லாந்தில் பொது தேர்தல் நடைபெறுகிறது. தாய்லாந்தின் வரலாற்றில் முதன்முறையாக புதிய அரசியலமைப்பு சட்டத்தை அமைப்பது குறித்தும் மக்கள் வாக்களிக்கின்றனர். பிரதமர் அனுட்டின் சான்விராக்வீனின் பூம்ஜாய் தாய் கட்சி, மக்கள் கட்சி, பியூ தாய் கட்சி ஆகியவற்றுக்கு இடையே கடுமையான போட்டி நிலவும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
செந்தோசாவில் நீர் விளையாட்டுகளை மேற்கொள்ள விதிக்கப்பட்டிருந்த தற்காலிக தடை மீட்டுக் கொள்ளப்பட்டிருக்கிறது. கடந்த மாதம் 31ஆம் தேதி செந்தோசா கோவ் கடல் பகுதியில் முதலை தென்பட்டதாக தகவல் கிடைத்தது. அதனால் சிலோசோ, பலவான், தஞ்சோங் ஆகிய கடற்கரைகளில் நீச்சல், படகோட்டம் உள்ளிட்ட நடவடிக்கைகளுக்கு தடை விதிக்கப்பட்டது. அமெரிக்காவின் நியூயார்க் நகரைச் சேர்ந்த பிரபல தொழிலதிபர் ஜெஃப்ரி எப்ஸ்டீனுக்கு சொந்தமான பண்ணை வீடுகளில் சிறுமிகள் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கில் ஜெஃப்ரிக்கு 13 மாதங்கள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப், பல்வேறு உலக நாடுகளின் தலைவர்கள், அமெரிக்காவின் முன்னணி தொழிலதிபர்களுக்கு எப்ஸ்டீனுடன் நெருங்கிய தொடர்பு இருந்ததாக கூறப்படுகிறது. இச்சூழலில் ஜெஃப்ரி தொடர்பான பாலியல் வன்கொடுமை விவகாரத்தில் இந்திய தொழிலதிபர் அனில் அம்பானியின் பெயரும் உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அமெரிக்கா ஈரான் மீது தாக்குதல் நடத்தினால் அமெரிக்க ராணுவ தளங்கள் மீது ஈரான் ஏவுகணை தாக்குதல் நடத்தும் என்று அந்த நாட்டு வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் அராக்சி எச்சரித்துள்ளார். எங்களால் அமெரிக்க மண்ணை தாக்க முடியாமல் போகலாம், ஆனால் எங்கள் பிராந்தியத்தில் உள்ள அவர்களின் தளங்களை நிச்சயமாக தாக்குவோம் என்று அவர் தெரிவித்தார். ஆதித்யா தர் இயக்கத்தில் ரன்வீர் சிங் நடிப்பில் உருவான துரந்தர் திரைப்படம் நெட்ஃபிளிக்ஸ் தளத்தில் தொடர்ந்து சர்வதேச அளவில் ட்ரெண்டிங்கில் இடம் பிடித்து வருகிறது. கடந்த ஜனவரி மாதம் 26ஆம் தேதி முதல் பிப்ரவரி 1 தேதி வரையிலான நெட்ஃபிளிக்ஸ் வாராந்திர தரவரிசை பட்டியலின்படி ஆங்கிலம் அல்லாத திரைப்படங்களுக்கான உலகளாவிய பட்டியலில் துரந்தர் முதல் இடத்தை பிடித்துள்ளது. மேலும் இதுவரை சுமார் 7.6 மில்லியன் பார்வைகளை பெற்று சாதனையும் படைத்துள்ளது. ICC T20 உலக கோப்பை கிரிக்கெட் தொடரின் லீக் ஆட்டத்தில் டி பிரிவில் உள்ள நியூசிலாந்து, ஆப்கானிஸ்தான் அணிகள் இன்று சென்னை சேப்பாக்கத்தில் மோதின. முதலில் பேட் செய்த ஆப்கானிஸ்தான் அணி 20 ஓவர்கள் முடிவில் 6 விக்கெட் இழப்புக்கு 182 ரன்கள் எடுத்தது. அந்த அணியில் அதிகபட்சமாக குல்படின் நைப் 63 ரன்களை எடுத்தார். போன்ற மேலும் செய்திகளுக்கு நம்பிக்கை இணையதளத்தை பாருங்கள். நன்றி, வணக்கம்.